إن الحمد لله.
நாங்க ஒன்றோ ஐசோலேட் ஆகி யாரெல்லாம் மார்க்கத்தோட மார்க்க பற்றோடு இருக்கிறாங்களோ அந்நிய மக்களை விட்டும் 100க்கு 100 தூரமாகி தனியாக வாழ்றது இருக்குது, இது ஐசோலேஷன். எனவே இப்ப அந்நிய மக்களுக்கு முஸ்லிம்களை பற்றி ஒரு கெட்டெண்ணம் உருவாகிறதுக்கு ஆரம்பிச்சு. அதே மாதிரி தான் அசிமிலேஷன், கறந்து போறோம், கலஞ்சி, அதாவது அவங்களோட கறந்து போறதின் காரணமாக ஹராம் ஹலால் ஒன்னும் பேணாம நானும் ஒன்று நீயும் ஒன்று என்ற அளவுக்கு போறது இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அந்த நேரத்திலையும் அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சந்தேகம் உருவாகதான் செய்யும். ஒரு இஸ்லாத்தை பத்தி ஒரு நல்லெண்ணம் அவர்களுடைய உள்ளத்துல வாரதாக இருந்தா அவங்களோட நாங்க அசோசியேட் ஆகணும், அவர்களோட புலங்கோணும். ஒரு முஸ்லிம் என்ற ஐடென்டிட்டியில எப்ப நாங்க பழகுவோமோ இஸ்லாம் என்றா என்ன, மார்க்கத்துடைய சட்டங்கள் என்றா என்ன, முஸ்லிம்களுடைய ஐடென்டிட்டி என்ன, முஸ்லிம்களுடைய பிலீவ் என்ன, அவர்களுடைய இபாதத் என்ன, இந்த எல்லா விஷயங்களை அவங்க விளங்கிக் கொள்வாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, யாருமே என்னைய தவறாக நினைச்சு கொள்ள வானம். இந்த நாட்டுல பேசக்கூடிய நானும் சேர்ந்துதான் நான் செல்றேன். நாங்க இந்த நாட்டுல வாழக்கூடிய நேரத்துல ஒரு கூட்டம் இருந்துச்சு, அவங்க ஐசோலேட் ஆகினாங்க. இன்னொரு கூட்டம் இருந்துச்சு, அவங்க அசிமிலேட் ஆகிட்டாங்க. ஆரம்ப காலங்கள்ல எங்கட முஸ்லிம்கள் எடுத்து பார்த்தா சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்ட முஸ்லிம்கள் இந்த நாட்டுல 1000 வருடங்களுக்கு மேல ஒரு ஹிஸ்டரி இந்த நாட்டுல முஸ்லிம்களுக்கு இருக்கதான் செய்யுது. அரசர்களோடு இருந்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆமியோடு இருந்திருக்கிறாங்க, பாதுகாவலர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த மக்களோட எந்த அளவுக்கு புழங்கிருக்கிறாங்க என்றா அந்த மக்கள் இஸ்லாத்தை சரியான முறையில விளங்கினாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆனா அண்மை காலத்துல நான் நினைக்கிறேன், நாங்க ஒண்டோ அசிமிலேட் ஆகினோம். யாரெல்லாம் அந்நிய மக்களோட புழங்கி கொண்டிருக்கிறாங்களோ அவங்க கரைஞ்சு பேசிட்டாங்க, முஸ்லிம் என்றதே விளங்காத லெவலுக்கு பேசிட்டாங்க, ஹராம் ஹலால் பேணாத லெவலுக்கு பேசிட்டாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் மார்க்கத்தோடு இருந்தாங்களோ ஓரளவு அவங்க ஐசோலேட் ஆகினாங்க. நாங்க கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அவங்களை விட்டும் தூரமாகினோம். எங்களை பத்தி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களோட உள்ளத்துல வந்துச்சு. ஆனா ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா, வரலாறு எடுத்து பார்த்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரெண்டையும் ஆகிறது கூட இல்ல, அந்த மக்களோட புழங்கி கொண்டிருந்தாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பல த்ரெட்டன்ஸ் இஸ்லாத்துக்கு வந்தாலும், அச்சுறுத்தல்கள் இஸ்லாத்துக்கு வந்தாலும் இஸ்லாம் மேலோங்கி கொண்டே போறதை நாங்க பார்த்தோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த காலத்துல எங்களுக்கு எப்படி இஸ்லாத்துக்கு பல சேலஞ்சஸ் இருக்குதோ அதுல ஒரு சேலஞ்ச் தான் அவர்களுக்கும் அந்த காலத்துல இருந்துச்சு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகிச்சு, இஸ்லாமோபோபியா இருந்துச்சு, அதே மாதிரி பொலிட்டிக்கல் எஜெண்டாஸ் இருந்துச்சு. இது எல்லாமே அந்த காலத்தில் இருந்ததுதான், புதுசாக வந்து ஒன்றல்ல. ஆனா அந்த ஒவ்வொரு சேலஞ்சஸையும் அவங்க ஓவர் கம் பண்ணினது எப்படின்னா, அவர்களோட அசிமிலேட் ஆகி அல்லது ஐசோலேட் ஆகி அல்ல, அசோசியேட் ஆகி இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு கொண்டே இருந்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வரலாறு எடுத்து பாருங்க. இந்த காலத்துல நாங்க சொல்றோமே, முஷ்ரிகீன் ஹைத்து வஜத்துமூஹும், எங்கெல்லாம் முஷ்ரிகீன்களை காண்றீங்களோ வெட்டி தள்ளுங்க என்ற குர்ஆன் ஆயத் அந்த காலத்திலும் குர்ஆன் இருந்து கொண்டேதான் இருந்துச்சு. ஆனா அந்த காலத்துல முஷ்ரிகீன்களுக்கு இந்த ஆயத் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆக இருக்கல. ஏன் முஸ்லிம்கள் அவர்களோட புலங்குறாங்க, முஸ்லிம்கள் அவர்களோட வாழ்றாங்க, அவர்களோட கரைஞ்சும் போகாம கலந்து போகாம கலந்து இருக்கிறாங்க. எனவே இந்த ஆயத்களுக்கு விளக்கம் நானும் நீங்களும் விளங்காட்டின் அந்த காலத்துல முஷ்ரிகீன்கள் விளங்கி இருந்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் சும்மா யோசிச்சு பாருங்க, எங்கேயும் கலந்து போகல, அவர்களோட அசோசியேட் பண்ணினாங்க. எவ்வளவு மோசமான மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு நன் முஸ்லிம் கம்யூனிட்டி எடுத்து பார்த்தா நன்றாக விளங்கிக்கோங்க, அதுல சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க இஸ்லாத்துக்கு. இன்னும் சிலர்கள் அவங்க உதவி செய்யக்கூடியவங்க, இன்னும் சிலர்கள் இருப்பாங்க சிம்பத்தைஸ் ஆட்கள். அடே முஸ்லிம்கள் பாவம் அப்பா, என்னதான் இருந்தாலும் அப்படி செஞ்சிருக்க கூடாது முஸ்லிம்களுக்கு, இப்படி நினைக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. மூணாவது கூட்டம் நியூட்ரல் ஆட்களும் இருப்பாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டிவும் இல்ல, எங்களுக்கு எகேன்ஸ்டும் இல்ல. நாலாவது ஒரு கூட்டம் இருக்கும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அவங்க தீவிரவாதிகளாக இருப்பாங்க இஸ்லாத்துடைய விஷயத்துல. அஞ்சாவது ஒரு கூட்டம் தான் ஆன்டி முஸ்லிம்ஸ், இஸ்லாத்துக்கு எதிர்ப்பு காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்துல மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலையும் இருந்துச்சு. ஆனா இந்த ஆன்டி முஸ்லிமோட இஸ்லாம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஐசோலேட் ஆக இல்ல, அசிமிலேட் ஆக இல்ல, அவர்களோடும் இஸ்லாம் அசோசியேட் ஆக இருக்குது ஓரளவுக்கு. சும்மா யோசிச்சு பாருங்க, சிலவங்க அபு தாலிப போல இருந்தாங்க சப்போர்ட்டிவாக, சிலவங்க அபு ஜஹல போல இருந்தாங்க ஆன்டி முஸ்லிம்ஸாக, அபு சுஃபியானும் ஒரு ஆன்டி முஸ்லிமாக தான் இருந்தார். பதர்ல, உஹதுல, ஹந்தக்ல யோசிச்சு பாருங்க, இந்த எல்லாத்திலையும் அமீராக, தலைவராக, தலைவத்துடைய லெவல்ல இருந்த ஒருவர் தான் அபு சுஃபியான். எங்க இஸ்லாத்துக்கு பல எதிர்ப்புகள் இந்த காலத்துல சில நபர்கள் மூலமாக, சில கட்சிகள் மூலமாக நடக்கலாம். அந்த காலத்துல அபு சுஃபியான் என்று சொல்றது முஸ்லிம்களுக்கு ஒரு பரம விரோதியாக இருந்து வருதார். ஆனா இஸ்லாம் அவரை விட்டும் எசிமிலேஷனோ ஐசோலேஷனோ செல்லல. நபி அவங்க அவங்களோட அசோசியேட் பண்ணினாங்க. அவங்களோட மகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் முடிச்சாங்க. எனவே ஆன்டி முஸ்லிம் அவர் நியூட்ரலுக்கு இறங்கிட்டார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சும்மா யோசிச்சு பாருங்க, ஃபத்ஹ் மக்காவுடைய நேரத்துல, மக்காவுடைய வெற்றியுடைய நேரத்துல நபி அவங்க வெற்றிக்காக வேண்டி அந்த மக்காவை கைப்பெறுவதற்காக வேண்டி வாராங்க 10,000 படைகளோட. அந்த நேரத்துல அபூ சுஃபியான் வந்து நபி அவங்களை சந்திக்கிறாங்க. யோசிங்க, ஒரு விரோதி எவ்வளவு பயப்படணும் நபி அவங்களை சந்திக்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விளங்கினாங்க, இவர் மக்களோட அசோசியேட் பண்றவர், இவர் இந்த விரோதி வந்து நபி அவங்களை சந்திக்கிறாங்க.
அந்த நேரத்துல நபி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அபு சுஃபியான், நீங்க பேச்சு மக்கா வாசிகளுக்கு சொல்லுங்க, யாரெல்லாம் ஹரமுடைய எல்லைக்குள்ள இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம், யாரெல்லாம் உங்களோட வீட்டுக்குள்ள இருப்பாங்களோ அவர்களுக்கும் பாதுகாப்பு தருவோம் என்பதாக சொன்னாங்க. இஸ்லாத்துடைய பரம விரோதி ஒரு ஆன்டி முஸ்லிமாக இருக்கிறார், ஆனா இஸ்லாம் இவரோடும் அசோசியேட் பண்ணுங்க என்பதாக தான் சொல்லுது, இவரோடும் நீங்க டயலாக்ஸ் வைங்க என்பதாக தான் சொல்லுது. இந்த நேரத்துல அபு சுஃபியான் நேரத்தோட நபி அவங்க மகளை திருமணம் முடிச்சாங்க. மக்காவுடைய வெற்றி கிடைச்சதுக்கு பின்னால சில நாட்கள் மாதங்களுக்கு பிறகுதான் அபு சுஃபியான் இஸ்லாத்துக்குள்ள வாரார். நான் என்ன சொல்ல வாரேன் என்றா, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுதான் இஸ்லாம் எங்களுக்கு காட்டின முறை. சுமாமா என்பவர் ஒரு இஸ்லாத்துக்கு விரோதியாக வந்தவர், அவரை கைது செஞ்சு கொலை செய்யப்படுவதற்கு தகுதியானவர். ஆனா பள்ளிக்குள்ள தூண்குள்ள கெட்டி வைக்கிறாங்க, தூண்ல கெட்டி வைக்கிறாங்க. கொலை செஞ்ச வந்தவனை பள்ளிக்குள்ள எடுத்து தூண்ல கெட்டி வைக்கிறதாக இருந்தா எப்படியா கொஞ்சம் மார்க்கமாக இருக்கும்? சும்மா யோசிச்சு பாருங்க. அவரோட இஸ்லாம் அசோசியேட் பண்ணது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அவரும் 3 நாட்கள் இஸ்லாத்துக்குள்ள வாரார். அவரும் 3 நாட்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, துஃபைல் பின் அம்ர் தௌசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவருக்கு எந்த அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எந்த அளவுக்கு இஸ்லாமோபோபியா கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா, முஹம்மது என்பவர் ஒரு சூனியக்காரர், முஹம்மது என்பவர் குடும்பங்களை பிரிக்கக்கூடியவர், முஹம்மது என்பவர் ஒரு மோசமானவர். இந்த அளவுக்கு இஸ்லாமோபோபியா எப்படி இந்த காலத்துல செய்யப்படுவதோ அந்த காலத்திலேயும் செய்யப்பட்டுச்சுதான். எந்த அளவுக்கு வாராரண்டா, நான் இந்த காதுல பஞ்ச போட்டு கொண்டுதான் வருவன், ஒரு நாளும் அவரோட பேச்ச கேட்க மாட்டேன் என்றதுதான் அவருடைய முடிவாக இருந்துச்சு. ஆனா மஸ்ஜிதுக்குள்ள வாரார். மஸ்ஜிதுக்குள்ள வந்து கொஞ்சம் பஞ்ச கழட்டி பேச்ச கேட்கிறார். நபி அவங்களோட ஓதலை கேட்ட உடனே அவரும் இஸ்லாத்துக்குள்ள வாரார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அந்த துட்டுத்தன மரா தமம் என்ற ஆயத்து இருக்குது. கண்ட இடத்துல முஷ்ரிகீன்களை கொல்லுங்க. அந்த ஆயத்திலே கீழே ஓதிக்கொண்டு வந்தா அடுத்தடுத்த ஆயத்கள் வருது. வஇன் அஹதும் மினல் முஷ்ரிகீன இஸ்தஜாரக ஃபஅஜிருஹு. உங்களோட யுத்த களத்துல உள்ள ஒரு முஷ்ரிக் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார், இந்த நேரத்துல வந்து அசைலம் கேட்கிறார், எனக்கும் பாதுகாப்பு தாங்களே என்று சொன்னா அவருக்கும் நீங்க பாதுகாப்பு கொடுங்கோ. ஏன்? ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு கொஞ்சம் அவருடைய காதுல விழட்டும் என்பதாக குர்ஆன் சொல்லுது. இது யுத்த களத்தில் உள்ள முஷ்ரிக் துட்டுத்தன மரா தமவு என்று சொன்னதுக்கு பின்னால சொல்லப்பட்ட ஆயத்தான் இது. அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கோ, அவங்களும் கொஞ்சம் குர்ஆனை கேட்டுட்டு அவங்க மார்க்கத்தை விளங்கிக் கொள்ளட்டும். எனவே ஐசோலேஷனோ அசிமிலேஷனோ இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தரல. இஸ்லாம் சொல்லுது அசோசியேட் ஆகுங்க, அவ்வளோ பரம விரோதியோட நீங்க சேர்ந்து போங்க. எப்ப நாங்க கலண்டு போவோமோ, எப்ப நாங்க கரைஞ்சி போவோமோ, இஸ்லாத்தை பத்தி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக தான் செய்யும். வல்லாஹ் சொல்றேன், இந்த காலத்துல என்னென்ன பிரச்சனைகளை நாங்க கண்டுகொள்றோமோ அவர்களோட தனிப்பட்ட அமைப்புல உட்கார்ந்து எங்கட விடயங்களை விளங்கப்படுத்தக்கூடிய நேரத்துல ஏமத மகத்தையோ மெச்சர லட்சண ஆகமக்த என்று விளங்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. ஆனா விளங்கப்படுத்தக்கூடிய நிலைமையில நாங்க இல்லை.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எப்ப அசோசியேட் ஆகுவாங்களோ அந்த நேரத்துல தான் இஸ்லாத்தை விளங்குவாங்க. இது இஸ்லாமிய ஆட்சியில மட்டுமல்ல, சும்மா யோசிச்சு பாருங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, யர்மூக் என்று சொல்றது 3,40,000 நன் முஸ்லிம்ஸ் இஸ்லாத்துக்கு எதிராக யுத்தத்துக்கு வாராங்க. இந்த நேரத்துல 34,000 முஸ்லிம்ஸ் யுத்தம் செய்யறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட ஹிலாஃபத்துடைய காலம், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு சரியான கஷ்டமாக இருந்துச்சு. முஸ்லிம்களுக்கு கீழே அந்நிய மக்கள் இருந்தாங்க. நான் சொல்றதை நன்றாக விளங்கிக்கோங்க. இப்பதான் நானும் நீங்களும் இதை விளங்குறோம். ஆனா 1400 வருடங்களுக்கு முன்னால காபிர்கள் விளங்கியிருந்தாங்க. காபிர்களுடைய 3 வகைகள் என்ன என்பது. அதுல முதலாவது தான் ஜிம்மி காபிர் என்று சொல்றது இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய நன் முஸ்லிம்ஸ். இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே உள்ள நன் முஸ்லிம்ஸ், இவங்களுக்கு ஜிம்மி காபிர் என்று சொல்லுவாங்க. இந்த ஜிம்மி காபிருடைய விஷயத்தில் இஸ்லாமிய சட்டத்துல ஒன்றுதான், அவர்களை பத்தி பேக் பைட்டிங், கீபத் பேசுறதே ஹராம் என்பதாக இஸ்லாம் சொல்லுது. முஸ்லிம பத்தி அல்ல, நன் முஸ்லிம் ஒரு ஜிம்மி இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே இருக்கிறார், அவரை பத்தி பேக் பைட்டிங், அவரை பத்தி புறம் பேசுறது இஸ்லாம் ஹராம் என்று சொல்றது. அந்த அளவுக்கு ரைட்ஸ் அந்த ஒரு ஜிம்மி காபிருக்கு இருந்துச்சு. அவங்க டாக்ஸஸ் கொடுப்பாங்க, அந்த நேரத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும். ரெண்டாவது தான் முஆஹித். முஆஹித் என்று சொன்னா இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே உள்ளவர்கள் அல்ல, முஸ்லிம்களோடு ஒப்பந்தம் செய்தவர்கள். ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, மன் கத்தல முஆஹிதன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒரு நன் முஸ்லிம கொலை செய்யறாரோ, நன்றாக கேட்டுக்கோங்க, யார் ஒரு நன் முஸ்லிம கொலை செய்யறாரோ, எங்களோட ஒத்துமையாக வாழக்கூடிய ஒரு நன் முஸ்லிம கொலை செய்யறாரோ, லம் யரிஹ் ராஹிஹத்தல் ஜன்னா, அவர் சொர்க்கத்துடைய வாசத்தை கூட நுகர மாட்டார். இதுதான் இஸ்லாம். மூணாவது இருக்கிறதே ஹர்பி காஃபிர். ஹர்பி என்று சொன்னா முஸ்லிம்களோட யுத்த களத்துல யுத்தம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களோட தான் இஸ்லாம் சொல்லுது, நீங்க கரைஞ்சி போகவானம், இவங்களோட சேர்ந்து போறதுல ரொம்ப கவனமாக இருங்க. இவர்கள் அபு ஜஹில போலவும் இருக்கலாம், அபு சுஃபியானம் போலவும் இருக்கலாம். ஆனா இவர்களோட அசோசியேட் பண்றதுக்கு அனுமதி இருக்குது. ஆனா அம்பயாலுவோ என்ற அளவுக்கு தான் வானம் என்று சொல்லுது. ஏன்? அவங்க எப்ப பார்த்தாலும் எங்களை இல்லாமாக்குற நியத்துல தான் இருப்பாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுல நாங்க யுத்தத்தை பத்தியா பேச போறோம்? நாங்க சகவாழ்வை பத்தி தான் பேசுவோம். இந்த நேரத்துல நாங்க சகவாழ்வை தான் பேசணும். இந்த நாட்டில் உள்ள நன் முஸ்லிம் எந்த கேட்டகரியில இருக்கிறாங்கன்றதை நாங்களும் நீங்களும் விளங்கணுமா இல்லையா? அந்த காலத்துல காஃபிரே விளங்கி இருந்தாங்க. யர்மூக்குடைய யுத்தம் நேரம் வருவது, முஸ்லிம்கள் எவ்வளவு நீதமாக நடந்தாங்கன்றா, கிறிஸ்டியன்ஸ், ஜூஸ் இஸ்லாத்துக்கு எதிராக 3,40,000 பேர் வாராங்க. ஹிமஸ்ல உள்ள முஸ்லிம்களுக்கு யுத்தம் செய்யறதுக்கு கஷ்டமா இருந்துச்சு. இந்த நேரத்துல ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லாம் சொல்றாங்க, அந்த நன் முஸ்லிம்களுக்கு சொல்றாங்க, உங்களோட டாக்ஸஸ் நாங்க திருப்பி தாரோம், நீங்க எங்களை ஆட்சிக்கு கீழே உள்ளவர்கள் தான், ஏன் டாக்ஸஸ் திருப்பி தாரீங்க? பயங்கர யுத்தம் நடக்க போது, எங்களுக்கு உங்களுக்கு செக்யூரிட்டி 100% கொடுக்க இயலுமா போமான்றது சந்தேகம். ஆனா நாங்க உங்களுக்கு எடுத்த பணத்துக்கு செக்யூரிட்டி கொடுக்கறது எங்களுக்கு வாஜிப், ஆனா எங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்குது என்பதா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இவ்வளவு நீதமான ஒரு மார்க்கம், எடுத்த பணத்தை கொடுக்கிறோம், ஏன் செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கு கஷ்டம், அவ்வளவு பெரிய ஒரு படை ஒன்று வருவது. அந்த நன் முஸ்லிம்ஸ் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவங்க சொன்னாங்க, நாங்க முஸ்லிம்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிறத விரும்புறோம், நாங்களும் யுத்த களத்துக்கு வந்து கிறிஸ்டியன்ஸுக்கு எதிராக நாங்க யுத்தம் செய்யறோம், நாங்க ஒரு நாளும் உங்களோட ஆட்சியை தவிர வேறொரு ஆட்சியை விரும்ப மாட்டோம் என்பதாக நன் முஸ்லிம் சொன்னாங்க. அதுக்கு பின்னாலேயும் அவங்க யுத்தத்துக்கு எடுக்கல, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். எந்த அளவுக்கு என்ன கிதாபல்ல வருவது, அவங்க துவா கேட்கிறாங்க, இவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு, ஏனென்றா நாங்க அந்நிய மக்களுக்கு கீழே நாங்க இருக்க விருப்பம் இல்லை என்ற அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு அழகான முன்மாதிரிகளை காட்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதைதான் இஸ்லாம் சொல்றது அசோசியேட். எனவே இந்த நாட்டிலையும் எவ்வளவு பயங்கரமான நிலைமைகள் வந்தாலும் எங்களுக்கு உள்ள த்ரெட்ஸ் அதேதான். நபி அவங்களோட காலத்திலையும் இஸ்லாமோபோபியா இருக்கதான் செஞ்சுச்சு. இப்ப அபிசீனியாவுக்கு ஒரு மைனாரிட்டி போனாங்களோ ஹிஜ்ரத் செஞ்சு, அந்த நேரத்துல மக்களை இருந்து முஷ்ரிக்கீன்கள் பேய்த்து அந்த முஸ்லிம்களை பத்தி கெட்டெண்ணத்தை போட்டாங்க ஹபஷாவுடைய அரசனுடைய நஜ்ஜாஷியுடைய உள்ளத்துல. இஸ்லாமோபோபியா அந்த நேரத்திலும் இருந்துச்சு. பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், குடும்பங்களை பிரிஞ்சு வாழக்கூடியவங்க, சூனியக்காரர், புதிய மார்க்கம், இதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. அந்த நேரத்திலையும் முஸ்லிம்கள் அழகான முறையில அந்த KOL, அந்த முக்கியமான கீ ஒப்பீனியன் லீடர்ஸுக்கு சஹாபாக்கள் போய்த்து விளங்கப்படுத்தினாங்க. அதுக்கு பின்னால முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிச்சு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், எனவே இஸ்லாமோபோபியா என்ற த்ரெட் இப்ப உள்ளது மட்டுமல்ல, அப்பையும் உள்ளதுதான். அதே மாதிரி தான் பொலிட்டிக்கல் எஜெண்டாஸ் பலர்கள் இருந்துச்சு. ரோமும் பாக்குது, பாரிசும் பாக்குது, என்ன இந்த ரெண்டு சூப்பர் பவர்ஸும் பாக்குது இஸ்லாத்துக்கு எதிராக வாரத்துக்கு. எவ்வளவு பொலிட்டிக்கல் எஜெண்டாஸ் இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் மேலோங்க வச்சான். ஏன்? அந்த முஸ்லிம்கள் கிட்ட இருந்த அமல் இபாதத்தின் காரணமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இந்த காலத்திலையும் ஜமியத்துல் உலமாவும் என்ன செல்லுதுண்டா, இதுதான் போன கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி நாடளாவிய ரீதியில எல்லா இடங்கள்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து முக்கியஸ்தர்கள் உலமாக்களை கூப்பிட்ட ஜமியத்துல் உலமா சரியான சகவாழ்வு எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்பதையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
எனவே மஸ்ஜிதுக்கு கூப்பிடுறதாக இருந்தாலும் அதுக்குரிய ஒரு ஃபத்வா தெளிவான அமைப்புல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்நிய மக்களையும் நாங்க மஸ்ஜிதுக்குள்ள கூப்பிடுறதாக இருந்தால் அதுக்குரிய வழிமுறைகள் என்ன, ஷரீஅத் என்ன, டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவான அமைப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்களோட அசோசியேட் பண்ணணும், ஐசோலேஷனோ அல்லது அசிமிலேஷனோ அல்ல, அது எந்த முறையில செய்ய வேண்டும் என்பதையும் தெளிவான அமைப்புல அந்த நாடளாவிய ரீதியில வந்த மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தந்த ஏரியாக்கள் முழு நாட்டையும் 8 ஜோன்களாக பிரிச்சு, 8 ஜோன்களாக பிரிச்சு நாங்க கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து நல்ல அமைப்புல அவங்களோட புழங்கினா நிச்சயமாக இந்த நிலைமைகள் எங்களுக்கு மாத்தலாம். இஸ்லாமிய ஆட்சி மட்டுமல்ல, கடைசியா இந்த சம்பவத்தை சொல்வேன், நன்றாக கேட்டுக்கோங்க. எப்ப முஸ்லிம்கள் அநியாயம் செஞ்சாங்களோ அந்த நேரத்தில் அல்லாஹ் முஸ்லிம்கள் கிட்ட இருந்து ஆட்சியை பறிச்சு எடுத்துட்டாங்க. அதுலதான் எங்களுக்கு தெரியும், தத்தாரிகளுடைய யுத்தம் நடந்துச்சு, லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் கோழைகளை போல அடிமையாக்கப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. அந்த மொங்கோலியன்ஸ் வந்து முஸ்லிம்களை அழிச்சாங்க, எத்தனையோ நாடுகளை கைப்பற்றிக் கொண்டாங்க. அந்த நேரத்துல முஸ்லிம்கள் அடிமையாக வாழ்ந்தாங்க, முஸ்லிம்கள் கைதிகளாக வாழ்ந்தாங்க. முஸ்லிம்கள் கைதியாக அடிமையாக வாழ்ந்த அந்த மொங்கோலியன்ஸ் பிடிச்ச ஏரியாக்கள் இருக்குது. இந்த ஏரியாக்கள் எல்லாம் சில பல வருடங்களுக்கு பின்னால இஸ்லாமிய நாடுகளாக மாறிடுச்சு. அது எப்படி அப்பா? முஸ்லிம்கள் வாழ தூக்கினாங்களா? முஸ்லிம்கள் அந்த மொங்கோலியன்ஸ்க்கு எதிராக யுத்தம் செஞ்சாங்களா? இல்ல இல்ல, அந்த மொங்கோலியன்ஸ் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. அது எப்படி வந்தாங்க? அவங்க கைதிகளாக தான் இருந்தாங்க. எப்படி வந்தாங்க? அவங்க அடிமைகளாக தான் இருந்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, வரலாறுல தெளிவாக எழுதுறாங்க, அந்த முஸ்லிம்ஸ் அடிமைகளாக இருந்தவங்க, அந்த முஸ்லிம்ஸ் கேப்டிவ்ஸாக கைதிகளாக இருந்தவங்க, அவங்க அந்த நன் முஸ்லிம்களோட அசோசியேட் பண்ணினாங்க இஸ்லாமிக் வேல்யூஸோட. அந்த நேரத்திலையும் ஐசோலேஷன் அசிமிலேஷன் எங்களுக்கு இல்ல, முஸ்லிம் ஐடென்டிட்டியோட அந்த மக்களோட இவங்க அடிமைகளாக இருந்தும் புழங்கினாங்க. கிதாப்ல எழுதுறாங்க, ஒரு கேப்டிவ், ஒரு முஸ்லிம் கேப்டிவ், ஒரு கைதி இருந்தார். அவரோட எல்லாம் கை கால் எல்லாம் கெட்டப்பட்டு தான் இருக்கும். ஒரே ஒரு கைய துறப்பாங்க பகல் சாப்பாடு கொடுக்கிற நேரத்துல, சாப்பிடுறதுக்காக வேண்டி. இந்த நேரத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு மொங்கோலியன் இவருக்கு கசையடி அடிக்கிறார், கசையடி ஒவ்வொரு நாளும் தண்டனை. இந்த நேரத்துல பகல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், அந்த மொங்கோலியனுடைய மகன் கிணத்துக்குள்ள விழுந்துட்டார். இந்த முஸ்லிம் என்ன செஞ்சார் என்றா, இந்த ஒரு கை மட்டும்தான் வேலை செய்து அதோட தண்ணிக்குள்ள பாஞ்சி கிணத்துக்குள்ள பாஞ்சி அந்த பொடியனை காப்பாத்தி வந்து அந்த மொங்கோலியனுக்கு கொடுத்தார். சொன்னாங்க, நாங்க முஸ்லிம்கள் ஒரு நாளும் யாருக்கும் நடக்கிற அநியாயத்தை பார்க்க மாட்டோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இஸ்லாத்துக்குள்ள வாராங்க.
அதே மாதிரி ஒரு ரிமாண்ட்குள்ள ஒரு ஆலிம் இருந்தார், ஃபெரோஸ், மௌலானா ஃபெரோஸ் என்று. அவர் ரொம்ப அகலாக்கோட ஜெயிலுக்குள்ள நடக்கிறார். அடுத்த நாள் நாளைக்கு அவருடைய டெத் சென்டென்ஸ், களத்தை வெட்டுறாங்க. இந்த நேரத்துல என்ன செஞ்சாருண்டா சொன்னாங்க, நாளைக்கு எனக்கு டெத் சென்டென்ஸ் இருக்குது, ஆனா எனக்கு சில யத்தீம்கள், ஆர்ஃபன்ஸ், அனாதைகளுடைய அமானிதம் கையில இருக்குது, எனக்கு அனுமதி தாங்க, நான் பேசிட்டு நாளைக்கு இந்த டைம்ல வந்துடுவேன். அவங்களும் நம்பிக்கையோடு அனுப்பினாங்க. ஏன் நல்ல முறையில நடந்து கொள்றார். அந்த அமானிதங்கள் ஒப்படைச்சிட்டு அடுத்த நாள் வந்து சொல்றாங்க, இந்த களத்தை வெட்டுங்க, அதுக்கு நான் தயாரா இருக்கேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இந்த அளவுக்கு கிராஸ் ரூட் லெவல்ல முஸ்லிம்கள் ஐசோலேஷன் அசிமிலேஷன் இல்லாம முஸ்லிம் ஐடென்டிட்டியோட அசோசியேட் பண்ணினாங்க. கீழ் மட்டத்தில் எத்தனையோ மக்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க. இப்ப மேல் மட்டத்துக்கு இஸ்லாமிய ஆட்சிகள்ல இருந்து சில ஜமாத்களை அனுப்பினாங்க. வந்து சந்திச்சு மேல் மட்டங்கள்ல இளவரசர்கள் இஸ்லாத்தை தழுவினாங்க. ஏன் யார் இஸ்லாத்தை தழுவினாங்களோ கொலை செய்யக்கூடிய ஒரு காட்சி அந்த நேரத்தில் இருந்துச்சு. எல்லாம் மறைஞ்சிருந்தாங்க. அந்த அரசர் வஃபாத் ஆகினதுக்கு பின்னால ரெண்டு இளவரசர்கள் அவங்க அரசன் ஆகினதுக்கு முன்னால சினோரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்தாங்க. என்ன நோட்டீஸ் தெரியுமா? அந்த இதுக்கு போறோம், யாரு சரி இஸ்லாத்துக்கு வந்தா நாங்க யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டோம் என்ற ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. கீழ் மட்டத்தில் எல்லாமே சொன்னாங்க, நாங்க எப்பயோ இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்கிறோம், ஆனா பகிரங்கப்படுத்தல, ஏன் எங்கட கழுத்து போம் என்ற பயத்துல அந்த முஸ்லிம்கள் அடிமைகள் அந்த கைதிகளுடைய அகலாக்க பார்த்து நாங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தோம் என்பதா. இவ்வளவு மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்திலேயும் ஒரு முஸ்லிம் முஸ்லிம போல வாழ்ந்தால் நிச்சயமாக நிலைமைகளை மாற்றலாம் என்பது வரலாறு எங்களுக்கு காட்டுது. நீங்க இஸ்லாமிய ஆட்சியில இருந்தும் முஸ்லிம்கள் முஸ்லிம்களை போல வாழாத பட்சத்துல உங்களோட ஆட்சியை கழட்டி போடுவோம் என்பதை தான் இஸ்லாம் எங்களுக்கு காட்டுது.